அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தனுஜா. மீண்டும் எனது யூடியூப் காணொலி பார்க்க வந்த மிக்க அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு வீட்டுல எப்படி இருப்பனோ அதே மாதிரி நைட்டிலேயே வந்துட்டு எனக்கு ரொம்ப மேக்கப்லாம் பண்ணல, இன்னைக்கு ரொம்ப ஹேர் டூ எதுவுமே பண்ணல, அப்படி சிம்பிளா வந்து உங்க முன்னாடி பேச வந்திருக்கேன். என்ன விஷயமா நான் பேச வந்திருக்கேன், அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம், என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். என்ன விஷயம்னா, இப்ப சமீபத்துல வந்து இயக்குனர் மற்றும் நடிகர் பார்த்திபன் அவர்கள் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காரு, நிறைய நேர்காணல் பாட்காஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்து இயக்குனர் மற்றும் நடிகர் பார்த்திபன் பத்தி சொல்லணும்னா, அவர் வந்து ஒரு நல்ல சிறந்த இயக்குனர். அவர் நிறைய படங்கள் தயாரித்திருக்கிறாரு. அவருடைய படங்களும் சூப்பர் டூப்பர் ஹிட் படங்கள், திரைப்படங்கள் மக்களால் கொண்டாடப்பட்டிருந்த 80s. அவர் வந்து டைரக்டர் கே பாக்கியராஜ் அவர்களுடைய ஜூனியர். ஓகே, அவர்கிட்ட இருந்து தொழிலை கற்றுக்கொண்டு வந்து இன்னும் சிறப்பாக, குருநாதரை விட சிறப்பாக, குருநாதருக்கு ஈக்குவலா கூட நிறைய படங்கள் இயக்கிய ஒரு இயக்குனர் மட்டுமல்லாமல் அவர் இயக்கிய படத்தில் அவரே ஹீரோவா கூட நடித்து ஒரு நல்ல நடிகராக நம்மள மாதிரி வயதுள்ளவர்களோட மத்தியில வலம் வந்த ஒரு நபர். அவர் வந்து பிற்காலத்துல ஒரு நடிகை, அவரோட நடிச்ச நடிகையை திருமணம் பண்றாரு. வேற யாரும் நம்ம சீதாமாவை தான் காதலிச்சு திருமணம் பண்றாரு. அதுக்கப்புறம் அவங்க நல்லபடியா சந்தோஷமாக திருமணம் பண்ணி அவங்களுக்கு வந்து 2 குழந்தை, பெண் குழந்தை பிறக்கின்றது. அந்த 2 பெண் குழந்தையும் வளர்த்து கொண்டு சந்தோஷமா வராங்க. அதுக்கப்புறமாக அவங்களுக்குள்ள வந்த கருத்து வேறுபாடால அவங்க வந்து விவாகரத்து ஆகி பிரிந்து இப்பொழுது கிட்டத்தட்ட 20 வருடமாக பேசாமையே பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் விவாகரத்துக்கு பின். சோ இதுதான் அவருடைய பர்சனல் மற்றும் ப்ரொஃபஷனல் லைஃப். அது மட்டும் இல்லாம நிறைய சாதனை படைச்சிருக்காரு. அவருடைய நிறைய திரைப்படங்கள்ல கொஞ்சம் வித்தியாசத்தை காட்ட ஆசைப்படுவாரு. மக்கள் எல்லாரும் கொண்டாடக்கூடிய விஷயம் இல்லாம அவர் மக்களுக்கு என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறாரோ அந்த கருத்தை அதுக்குள்ள வைத்து அழகாக படம் எடுக்கக்கூடியவர். எனக்கு அவரோட பிடிச்ச படங்கள் வந்து நிறைய சொல்லிட்டே போகலாம், லிஸ்ட்ல நிறைய இருக்கு. ஸோ நிறைய படங்கள் அந்த 90ஸ்ல வந்த படங்கள், நம்ம மண்ணோட சேர்ந்து வர்ற படங்கள்ல நிறைய படங்கள் அவர் நடிச்சிருப்பாரு. அது நம்ம இதயத்தை தொட்ட மாதிரியும் இருக்கும். ஸோ அதால எனக்கு பிடித்த நடிகர்னு சொல்லலாம். நடிகராக எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். மனிதராக எனக்கு அவர் ரொம்ப பிடிக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு பிடிக்காது. ஏன்னா நிறைய பேர் நோட் பண்ணியிருப்பீங்க, மேடைகள்ல அவர் பேச வந்தாலே எப்படி பேசுவார்னு நமக்கு தெரியும், எப்படி பெண்களை பார்த்து வழிவார்னு நமக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். சினிமாவில் இருக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், சினிமா பாக்குறவங்களா இருக்கட்டும், அவர் எந்த நிகழ்ச்சிக்கு வந்தாலும் எப்படி பெண்கள்கிட்ட வழிவாருன்றதை நம்ம பார்ப்போம். சோ அதால அவர் வந்து தனிப்பட்ட ரீதியா அவர் மீது நிறைய விமர்சனம் நிறைய பேர் மேல இருக்கும். ஆனா தொழில் ரீதியாக அவர் வந்து ஒரு சிறந்த மனிதர், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அவருடைய தமிழ் ஆளுமையை பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப வியந்து போற அளவுக்கு இருக்கும். ரொம்ப அழகாக தமிழை வந்து ஆளுமையுடன் பேசக்கூடியவர், கவிதைகள் நிறைய எழுதக்கூடியவர், அந்த கவிதை மூலியமாக மனிதர்களை கவரக்கூடிய திறமை கொண்டவர் நம்ம சொல்லலாம். கஷ்டப்பட்டு உழைத்து வந்த இயக்குநர்கள் அவரும் ஒருத்தர்.
சமுதாய பார்வையும் அவர்களோட படங்கள்ல நிறைய இருக்கும். இப்போ ஏனோ தானோன்னு எடுக்க மாட்டாரு. நிறைய விஷயங்கள் வந்து சமுதாயத்தை சிந்திக்க வைக்கிற மாதிரியும் சமுதாயத்தை திருத்துற மாதிரியும் இருக்கும். அந்த விஷயத்துல அவரை உண்மையா பாராட்டலாம். ஆனா இந்த நேர்காணல் பார்த்துட்டு நான் ஏன் இப்ப இந்த காணொலி செய்யறேன்னா வந்து என்ன அந்த நேர்காணல் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு. என்ன டிஸ்டர்ப் பண்ணிடுச்சுன்னா, அவர் வந்து சொல்றாரு, தன்னுடைய மனைவி அதாவது சீதாமா வந்து இன்னொரு ஒருவரை விரும்பினதாலதான் அந்த விவாகரத்து நடந்துச்சுன்னு சொல்றாரு. என்னை பொறுத்த வரைக்கும் விவாகரத்து ஆன பிறகு நீங்க வந்து அந்த விவாகரத்துக்கான காரணத்தை வந்து எந்த இடத்துலயுமே பேச வேண்டிய அவசியம் எங்கேயுமே இல்லை. அது உண்மையா இருக்கும் பட்சத்திலேயே நீங்க பேசக்கூடாது. பொய்யை எப்படி நீங்க வந்து இப்படி ஓப்பனா பேசுறீங்கன்றது வந்து மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஓப்பனா பேசுறது மட்டும் இல்லாம அவங்க ஒரு பப்ளிக் பர்சனாலிட்டி, எல்லாரையுமே அவங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க இந்த மாதிரி ஒரு அபத்தமான ஒரு பொய்யை கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்கும் பொழுது, அதுவும் 20 வருஷத்துக்கு பிறகு இது உண்மையோ பொய்யோ, 20 வருஷத்துக்கு பிறகு மக்களுக்கு இது தேவையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இது தேவையில்லை. இது மூலியமா நாங்க என்னத்தை அனுபவிக்க போறோம்? ஒண்ணும் கிடையாது. இதன் மூலியமா இன்னொரு நபருக்கு தான் காயத்தை ஏற்படுத்துறீங்க நீங்க. சோ அந்த நேர்காணல் ஃபுல்லாவே அவர் வந்து நான் ரொம்ப மெச்சூர்ட் ஆயிட்டேன், ரொம்ப மெச்சூர்ட் ஆயிட்டேன், வாழ்க்கையை கத்துக்கிட்டேன்னாரு. நீங்க இன்னுமே 20 வருஷமா ஒரு மனிதரை வந்து மன்னிக்கணும், இல்ல ஒரு மனிதரை விட்டு விலகி போகணும், அவங்க நல்லா இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுற மனிதரா இல்லைன்றதை இந்த நேர்காணல் மூலியமா நீங்க உணர்த்தி இருக்கீங்கன்றது ரொம்ப வேதனையா இருக்கு பார்க்கும் பொழுது. சோ அந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப தவறாப்பட்டது. ஏன்னா 20 வருஷத்துக்கு பிறகு அதற்கான காரணத்தை நீங்க பேசணும் அவசியம் இல்லை. நேர்காணல் எடுத்தவங்களும் அந்த விஷயத்தை கேட்டிருக்கணும்ன்ற அவசியம் எனக்கு இல்லைன்னு எனக்கு தோணுது. அவரை பற்றி மட்டும் கேட்டிருந்திருக்கலாம். அதெல்லாம் போக வந்து அவர் வந்து அவங்க நடிக்கணும், அவங்க ஒரு நல்ல நடிகையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். சோ அதுதான் காதல். தூரமா இருந்தாலும் அவங்க நடிச்சு முன்னேறதை நான் பார்க்க ஆசைப்பட்டேன், அதான் உண்மையான காதலா இருந்திருக்கும்னு சொல்றீங்க. ஆனா அவங்கள அதுக்கப்புறம் ஒரு நடிகையாவே பரிணாமம் எடுக்க நீங்க விடல. உங்க கூட இருந்த காலகட்டத்துல அவங்க ஒரு நடிகையாவே இருக்கவில்லை. நல்ல சிறந்த நடிகைகள்ல ஒன்னா இருந்தவங்க, நிறைய திறமை கொண்டவங்களா இருந்தாலுமே அவங்க வந்து ஒரு நடிகையாக அதுக்கப்புறம் வலம் வர முடியவில்லை. ஒரு தாயாக, உங்க மனைவியாக ஒரு தன்னுடைய பணியை செய்துட்டு இருந்த ஒரு பெண்மணி. அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து உங்களை விட்டு விலகின பிறகுதான் அவங்களால நடிக்க முடிஞ்சது. சோ உங்க காதலுக்கு நீங்க எவ்வளவு உண்மையா இருந்தீங்கன்றது எனக்கு இங்க கேட்கணும் போல தோணுது. ஆனா நீங்க தான் அதற்கு உங்களை நீங்களே கேள்வி கேட்டுக்கொள்ளணும். அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பிரிஞ்சாச்சு, 20 வருஷம் நீங்க பிரிஞ்சு வாழ்றீங்க. 20 வருஷத்துல வந்து எவ்வளவு நம்ம வந்து விலகி போயிடலாம். ஒரு வருஷம் கோபம் இருக்கும், 2 வருஷம் கோவம் இருக்கும், 3 வருஷம் கோவம் இருக்கும், 4 வருஷம் ஒரு ஈகோ இருக்குன்னு வைங்களேன். 20 வருஷம் ஒரு மனுஷன் வந்து ஒரு பெண்மணி மீது இவ்வளவு கோபம் கொண்டு எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ இன்டர்வியூஸ்ல வந்து தவறாக பேசுறதுன்றது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா முதல்ல நீங்க ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, காசு பணம் ரொம்ப முக்கியம், நான் வந்து காசு இல்லாதவனா போயிட்டேன், அவங்களுக்கு காசு முக்கியமா இருந்துச்சுன்னு திருப்பி அவங்க மேல குற்றச்சாட்டு வச்சீங்க. அதுவே ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த முறை வந்து சொல்றீங்க என்னோட இருக்கும்போதே அவங்களுக்கு இன்னொருத்தவங்களோட பந்தம் வந்துச்சுன்றீங்க, அது இன்னொரு பெரிய தப்பு. எனக்கு தெரியல, நீங்க எங்கெங்கெல்லாம் இன்டர்வியூல உங்களுக்கு சான்ஸ் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் அந்த வாய் திறக்காத பெண்மணி மீது அபத்தமான பொய் பழி போடுறது உண்மையா சொல்றேன் எனக்கு வேதனையா இருக்கு கேட்கும் பொழுது. ஆனா இதுல என்ன ஒரு விஷயம்னா, இந்த சமுதாயம் ஆண்கள் என்ன பேசினாலும் கொண்டாடுறீங்க. ஒரு ஆண் கெட்டவனா இருக்கட்டும், ஒரு ஆண் நயவஞ்சகனா இருக்கட்டும், ஒரு ஆண் ரொம்ப கொடூரனா இருந்தாலும் அவன் பேசுறது எல்லாத்துக்கும் நீங்க கொண்டாடுறீங்களே தவிர அந்த பக்கம் அவன் ஒரு பெண்ணோட வாயை அடைச்சு வச்சு அந்த பெண்ணை இவ்வளவு ஹர்ட் பண்றான்னு நீங்க யாருமே யோசிக்க மாட்டீங்க.
இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா இந்த 20 வருஷத்துல அந்த அம்மா எந்த இடத்துலயுமே இவரை பத்தி பேசினதே கிடையாது. இவரை பத்தி தவறாவும் பேசினதில்லை, இவரை பத்தி ஆக உயர்த்தியும் பேசினதில்லை. அவங்க அவங்க பாட்டுல இருக்காங்க. அவங்களுக்கு தேவைப்பட்டது அந்த விவாகரத்து, அவங்களுக்கு அது கிடைச்சது. அவங்க அமைதியா இருக்காங்க, நிம்மதியா இருக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா எதையுமே உங்களை பத்தி பேசலேன்றதுக்காக ஒரு பெண்ணை வந்து மீண்டும் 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 நீங்க கேவலப்படுத்துறது வந்து உங்களையே நீங்க கேவலப்படுத்துறது சமயம்னா, அந்த பெண் மூலியமா உங்களுக்கு 2 பெண் குழந்தை இருக்கிறாங்க. 2 பெண் குழந்தை, ஆண் குழந்தை இல்ல, 2 பெண் குழந்தை. அப்ப அவங்க தாயார் மீது நீங்க பழி போடும்போது உங்க மகள்களை நீங்க யோசிச்சு பார்க்கணும். புரியுதா? நீங்க அதை செய்யல, அது ரொம்ப வேதனையா இருக்கு. ஏன்னா ஒரு நேர்காணல சொன்னீங்க பணம் ரொம்ப முக்கியமா பட்டுச்சு அவங்களுக்குன்னு சொன்னீங்க. அவங்கள்ட்ட இருந்து அந்த லக்ஸரி என்னால கொடுக்க முடியல, அதால போயிட்டாங்கன்னு சொன்னீங்க. இன்னொரு நேர்காணல் நீங்க சொல்றீங்க உங்க குழந்தைகளோட, பெண் குழந்தைகளோட திருமணத்துக்கு நீங்க தான் காசு செலவழிச்சுன்னு சொல்றீங்க. நீங்களா செலவழிச்சீங்க? உங்களை நீங்களே கேட்டு பாருங்களேன், நீங்களா செலவழிச்சீங்க? இதை நான் ஏன் கேட்கிறேன்னா ஒரு பார்வையாளரா கேட்கிறேன். உங்க இன்டர்வியூலயே நீங்க சொல்றீங்க நான் வந்து பெருசா காசு சேர்க்கல, என்ன வாடகை வீட்டுல தான் நான் இருக்கேன், என்னோட படத்துக்காகவே என்னோட சொத்தெல்லாம் இழந்தேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அந்த காசு இல்லைன்னா மனைவியும் விட்டுட்டு போனா நீங்க தான் சொல்றீங்க, நான் சொல்லல, நீங்க சொன்னதை வச்சுதான் நான் வந்து சொல்றேன். சோ என்னிடம் அவ்வளவுக்கு பணம் இல்லைன்றீங்க. ஆனா ஒரு நேர்காணல் சொல்றீங்க என் பொண்ணுங்களை நான் தான் உழைச்சு கரை சேர்த்தேன்னு. நீங்க உண்மையாவே நீங்க உங்க காசுலயா கரை சேர்த்தீங்க? அந்த அம்மாவோட காசுல நீங்க கரை சேர்க்கலையா? சோ அது ஒண்ணு. இப்ப வந்து சொல்றீங்க இந்த மாதிரி அவங்க வந்து இன்னொரு காதல் வயப்பட்டுட்டாங்க, அதெல்லாம் விட்டுட்டு போனாங்கன்றீங்க. சரி, எல்லாமே அவங்க மேல பழி போடட்டுமே, நீங்க வந்து கரெக்டா இருக்கிறீங்களா? அதே நேர்காணல் நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு காதல் வருது, சின்ன பெண்கள் மீது காதல் வருது, சின்ன பெண்கள் தான் என்னை துரத்தி துரத்தி காதலிக்கிறாங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட பணத்தை பிடுங்கிட்டு போறாங்க, என்னை ஏமாத்துறாங்க. ஒரு மனுஷன் 20 வயசுல ஏமாறலாம், 23 வயசுல ஏமாறலாம், 30 வயசுல ஏமாறலாம், 65 வயசுல வந்து உட்கார்ந்துகிட்டு சின்ன பொண்ணுங்க என்னை ஏமாத்துறாங்க, அந்த காதலை என்கிட்ட பணம் பிடுங்குதுன்னு சொல்றீங்கன்னா you're a player. இங்கிலீஷ்ல சொன்ன you're a player. Moreover I would say you're a narcissist. ஏன் நான் உங்களை நார்சிசிஸ்ட்னு சொல்றேன்னா, ஒரு மனைவி உங்களை விட்டு பிரிஞ்ச பிறகு அந்த மனைவியை 25 வருஷத்துக்கு அப்புறமும் தாக்குறீங்க, அந்த மனைவியை 25 வருஷத்துக்கு அப்புறமும் வஞ்சம், மனத்துக்குள்ள வஞ்சத்தை வச்சு நீங்க தாக்குறீங்கன்னு சொன்னா இது ஒரு நார்சிசிஸ்டிக் பிஹேவியர் தான். அது தப்பு, ரொம்ப ரொம்ப தப்பு. உண்மையாவே தமிழகத்துக்கு வந்து பெருமைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னா, தமிழகத்து பெண்கள் இல்ல தமிழ் பெண்களே எடுத்துக்கொள்வோம், இல்ல இந்தியாவில இருக்க பெண்கள், தெற்காசிய பெண்களே ரொம்ப நல்ல பெண்கள். கணவன் எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும், கணவன் எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும், கணவன் எவ்வளவு காயப்படுத்தினாலும் அதை பத்தி எதுவுமே பேசாம எவ்வளவோ பெண்கள் தனக்குள்ளேயே அந்த கிணத்துக்குள்ள போட்ட கல்லு மாதிரி அதை வச்சுக்கிட்டு உள்ளுக்குள்ளேயே அழுதுகிட்டு ஏண்டா என் வாழ்க்கை இப்படி போச்சுன்னு நிறைய பெண்கள் இருக்காங்க. சோ உங்களை பத்தி பெண்கள் வந்து குறை சொல்லல, உங்களை பத்தி பெண்கள் வந்து வாயை திறக்கலேன்றதுக்காக அநியாயமா ஒரு பெண்கள் மீது அபாண்டமான பழிகளை போட்டு காயப்படுத்தி அவங்க வாழ்க்கையை சிதைக்கிறது, வயதான காலத்திலயும் அவங்களுக்கு நிம்மதி இல்லாம பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு. இதை மக்களே நீங்க வரவேற்காதீங்க, ரொம்ப தப்பு.
ஏன்னா ஒரு 65 வயசு ஆண்மகன் வந்து நான் இளம் பெண்களோட பழகுறேன், இளம் பெண்கள் என்ன துரத்துறாங்கன்னு சொல்றதே இந்த சமுதாயம் எப்படி ஏத்துக்கிறீங்கன்றதான் என்னுடைய கேள்வியா இருக்கு. ஒரு மனைவி தன் கணவன் சரியில்லைன்னு அவதான் விவாகரத்து எடுப்பான். அவளுக்கு தான் தெரியும். ஏன்னா குழந்தை பெத்தவளுக்கு தான் தெரியும் நான் இவரோட வாழணுமா வாழக்கூடாதா, இவரை விட்டுட்டு போன சமுதாயம் எப்படி பேசும், அந்த அம்மா ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் போகும்போது எப்படி பார்த்திருப்பாங்க, சமுதாயம் அவங்களை எப்படி பார்த்திருக்கும்னு அந்த அம்மாவுக்கு தான் தெரியும். சரியா? ஏன்னா இந்த சமுதாயத்துல ஆண் தப்பு செஞ்சாலும் பெண்கள் மீதுதான் குற்றம் வந்து விழும். கணவன் தப்பு செய்தா மனைவியை தான் குற்றச்சாட்டக்கூடிய இந்த சமுதாயம். அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு முடிவெடுத்து இத்தனை ஆண்டுகளாக இவ்வளவு வலியை சுமந்த அந்த பெண்ணை வந்து 20 வருஷத்துக்கு அப்புறம் காயப்படுத்துறது வந்து ரொம்ப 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 தப்பு. அதை நீங்க பண்ணக்கூடாது. நீங்க யோசிங்க, உங்களை நீங்களே கேள்வி கேளுங்க. அட்லீஸ்ட் நிறைய பேர் அதை வரவேற்காட்டினால் நான் கேள்வி கேட்க இருக்கேன். நான் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் இருக்காங்க இந்த மாதிரி விஷயங்கள். பெண்கள், படித்த பெண்களுக்கு தெரியும் இது எவ்வளவு பெரிய ஒரு தவறான விஷயம். 20 வருஷத்துக்கு அப்புறம் இந்த இதை நீங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. விவாகரத்து ஆன பிறகு மனைவியை பத்தி, முன்னாள் மனைவியை பத்தி பேசுறதுக்கு எந்த வித தகுதி இல்லைங்க. புரியுதா? நீங்க எவ்வளவு விட்டு கொடுத்து போனேன்னு சொல்றீங்களோ அதே மாதிரிதான் அவங்களும் விட்டு கொடுத்துட்டு இப்ப அமைதியா இருப்பாங்க. புரியுதா? அப்ப அந்த அமைதிக்கான அர்த்தம் வந்து அவங்க வந்து எல்லாத்தையும் மறந்துட்டாங்கன்னு இல்லை. சில விஷயத்த பேசாம இருப்பதே நல்லது. ஏன்னா ஒரு குடும்பமா இருக்கும் பொழுது, குடும்பமா இருந்ததால சில விஷயங்கள் பேசாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்றபடியே நிறைய பெண்கள் அமைதி காக்குறாங்க. அந்த அமைதிக்கான அர்த்தம் வந்து அவர்கள் மறந்து விட்டார்கள் இல்லை, நம்ம இஷ்டத்துக்கு பேசலாம்னு அவசியம் இல்லை. நீங்க ஒரு படம் இப்ப ரிலீஸ் பண்ண போறீங்க, அந்த படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு வந்தீங்கன்னா உங்க ப்ரொமோஷன் வேலையை மட்டும் பாருங்க. பழைய கதைகளை பேசி கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணி முன்னாள் மனைவியை ஒரு குற்றவாளியை ஆக்கி இதை பேசு பொருளாக்கி உங்க படத்தை ப்ரொமோஷன் பண்ணணும்னா அந்த படம் ப்ரொமோஷன் வந்து ரொம்ப கேவலமான முறையில் நடத்தப்படுது. நீங்க நினைக்கிறீங்களா இப்படி ப்ரொமோஷன் பண்ணி இந்த படம் ஹிட் ஆகும்னு? தப்பு தப்பு. தயவு செய்து யாருமே பண்ணாதீங்க. நன்றி மக்களே. இந்த காணொலி மூலியமா நீங்க இதை கத்துக்கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம ஆண்களை வர்ஷிப் பண்றோம் இந்த சமுதாயத்துல. ஆண் செய்தா எல்லாமே சரி, ஆண்கள் தான் ஆண்கள் தான் ஆண்கள் தான் சொல்றோம். தப்பு. நிறைய ஆண்கள் வந்து பெண்களை காயப்படுத்திட்டு சர்வசாதாரண சமுதாயத்துல உலாவிட்டு இருக்கிறாங்க. அவர்களை கொண்டாடாதீங்க. அவர்கள் செய்யறது தப்பு தான், அதை உணருங்கள். அந்த பெண்களை நம்ம காயப்படுத்த வேணாம். என் மனதுல பட்டதை நான் அந்த இடத்துல சொல்றேன். ஓகே, நன்றி மக்களே.